ஆண்டவர் பேசின இந்த வார்த்தைகளின் அடிப்படையில தான் மோசே வந்து பாத்தீங்க அப்படின்னு சொன்னா இயேசு Christ வுடைய வருகையை குறித்து அவன் தெளிவாய் பேசியிருந்தான். இப்ப ஆண்டவர் பேசினதான காரியம் அவனுக்கு நன்றாய் தெரியும் இல்லையா? அதன் அடிப்படையில பாத்தீங்கன்னா அவன் பேசுகிற ஒரு வார்த்தையை நான் காண்பிக்கிறேன். உபாகமம் பதினெட்டாம் அதிகாரம் பதினைந்திலிருந்து பத்தொன்பது வரையில் இருக்கிற வசனங்களை வாசிக்கலாம். உபாகமம் பதினெட்டாம் அதிகாரம் பதினைஞ்சிலிருந்து பத்தொன்பது. உன் தேவனாகிய கர்த்தர் என்னை போல ஒரு தீர்க்கதரிசியை உனக்கு, தன்னுடைய அந்திம காலத்துல கடைசி நாட்களில இந்த மோசே தன்னுடைய ஜனங்களை, தான் வழி நடத்தி வந்த ஜனங்களை பார்த்து அவன் பேசுகிறான். என்ன பேசுறான் பாருங்க. உன் தேவனாகிய கர்த்தர் என்னை போல ஒரு தீர்க்கதரிசியை அப்படின்னு சொன்னா தெரியுமா அர்த்தம்? மோசேயை போல ஒரு மனுஷனா என்று சொல்லி அர்த்தம். மோசேயை போல ஒரு தலைவனாக, மோசேயை போல ஒரு ஊழியக்காரனாக என்று சொல்லி அர்த்தம். அப்ப என்னை போல ஒரு தீர்க்கதரிசியை வழி நடத்துகிறவரை உன் நடுவே, அதாவது கேட்கிற அந்த ஜனங்களின் நடுவில் இருந்து, அதாவது இஸ்ரவேலர்களுடைய நடுவில் இருந்து உன் சகோதரரிலிருந்து எழுப்புவார். வேற எங்கேயோ இருந்து இல்ல, உன் சகோதரர் ஒரு கோத்திரத்திலிருந்து எழுப்புவார், உன் சகோதரர் எழும்ப பண்ணுவார். ஏன்? அதுக்கு முன்னாடி அவன் தான் ஜெபித்திருந்தான்ல, என்ன? ஆண்டவரே, அவனிடத்திலே தன்னை வெளிப்படுத்தி பேசின அந்த தேவனை ஆண்டவரே என்று சொல்லி கூப்பிட்டு, நீர் எங்கள் நடுவில் எழுந்தருள வேண்டும், அப்பொழுது எங்களுடைய பாவம் அக்கிரமம் மீறுதல் எல்லாம் மன்னிக்கப்பட்டு சுதந்திரமாக நீர் எங்களை ஏற்றுக்கொள்ளும் என்று சொல்லி அவன் ஜெபித்ததை நான் உங்களுக்கு சுட்டி காண்பித்தேன். அதன் அடிப்படையில தன்னுடைய வயதான காலத்துல மரிக்கிறதுக்கு முன்பு அவன் பேசுகிறான், என்னை போல ஒரு தீர்க்கதரிசியை உன் நடுவே அவன் சகோதரர் எழும்ப அவருக்கு செவி கொடுப்பாய். அந்த மனிதனுக்கு பாருங்க, அந்த ஆண்டவர் தேவன் கர்த்தர் என்று சொல்லி தன்னை முழுசா கூட காண்பிக்காம அவனோடு கூட பேசினவரை பாத்தீங்க அப்படின்னு சொன்னா அவன் இறங்குங்கன்னு சொல்றான். கீழே இறங்குங்க, நாங்க ரட்சிக்கப்பட்டு சுதந்திரமாக ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டும் என்று சொன்னால், ஆண்டவரே இது எங்களால் முடிகிற காரியம் அல்ல, நீங்க இறங்குங்க என்று சொல்லி ஜெபித்த அவன் இப்பொழுது தெளிவாய் பேசுகிறான். என்னை போல மனிதனாக இந்த தேவன் என்னோடு கூட பேசினவர் உங்கள் மத்தியிலே அவர் தோன்றுவார், அவருக்கு செவி கொடுப்பீர்களாக. இன்னொரு காரணத்தையும் சொல்றான். இதுக்கு என்ன காரணம் என்று சொல்லுகிறான் பாருங்க. ஓரேபிலே சபை கூட்டப்பட்ட நாளில் நான் சாகாதபடி என் தேவனாகிய கர்த்தரின் சத்தத்தை இனி நான் கேளாமலும் இந்த பெரிய அக்கினியை இனி நான் காணாமலும் இருப்பேனாக என்று உன் தேவனாகிய கர்த்தரை நீ வேண்டிக் கொண்டதின் படியெல்லாம் அவர் செய்வார். அவர் எல்லாரிடத்துல தான் பேச விரும்பினார். அவர் ஒரே மலையில இறங்கி தன்னுடைய ஜனங்களோடு கூட அவர் பேச விரும்பினார். ஆனால் பாத்தீங்க அப்படின்னு சொன்னா அவர்களுக்கு அவர் சத்தத்தை கேட்கிறதுக்கு பயமா இருந்தது. மலையினிடத்துல போக வேண்டாம்னு சொல்லியிருந்தார், தள்ளி நின்று கேட்டிருக்க முடியும். ஆனால் அவர்களோ இந்த சத்தம் எங்களுக்கு வேண்டாம், பயங்கரமா இருக்குது, அப்படி சத்தத்தை கேட்க வேணாம், நீர் பேசும். மோசேட்ட சொல்றாங்க, நீர் பேசும், நீர் அவர்கிட்ட கேட்டு சொல்லும் என்று சொல்லி அவர்கள் பயந்து கேட்டதை ஆண்டவர் என்ன பண்றாரு, இந்த நேரத்துல ஞாபகப்படுத்துறாரு. அதை மோசே என்ன பண்றான், சொல்லி காண்பிக்கிறான். பாருங்க, நீங்க அவருடைய சத்தத்தை கேட்கறதுக்கு பிரியப்படல, அதனால மனிதனாய் இறங்கி வந்து உங்களோடு கூட அவர் பேசுவார், என்னை போல வந்து பேசுவார் என்று சொல்லி அவன் பேசுகிறது பாருங்க. வாசிக்கிற தொடர்ந்து, என் தேவனாகிய சத் கர்த்தரின் சத்தத்தை இனி நான் கேளாமலும் இந்த பெரிய அக்கினியை இனி நான் காணாமலும் இருப்பேனாக என்று உன் தேவனாகிய கர்த்தரை நீ வேண்டிக் கொண்டதின்படியெல்லாம் அவர் செய்வார். அப்பொழுது கர்த்தர் என்னை நோக்கி, அந்த நேரத்துல கர்த்தர் சொன்னாராம் மோசேயின் இடத்துல என்ன சொல்லியிருக்காரு, அவர்கள் சொன்னது சரியே, உன்னை போல ஒரு தீர்க்கதரிசியை நான் அவர்களுக்காக அவர்கள் சகோதரரிலிருந்து எழும்ப பண்ணி. கர்த்தர் பேசுறாரு, உன்னை போல ஒரு தீர்க்கதரிசியா ஒரு சகோதரத்திலிருந்து நான் எழும்ப பண்ணி அப்படின்னு சொன்னா இன்னொருத்தர் புதுசா கிடையாது. என்ன குறிக்கிறார் அப்படின்னு சொன்னா, மோசே சொன்னது போல ஆண்டவரே நீர் எங்கள் மத்தியில எழுந்தருளும் மன்னிக்கிறதற்கான்னு சொன்னா பாத்தீங்களா, அவர் மனிதனாக அவர் நடுவிலே தோன்ற போகிறார் என்பதுதான் மிக மிக முக்கியமான சத்தியமாய் காணப்படுது. ஆண்டவர் சொல்றாரு பதினெட்டாவது வசனத்துல, தீர்க்கதரிசி நான் அவர்களுக்காக அவர் சகோதரரிலிருந்து எழும்ப பண்ணி என் வார்த்தைகளை அவர் வாயில் அருளுவேன். உங்களுக்கு நல்லா புரியும், தெரியும். இயேசு Christ பேசும்போதெல்லாம் சொல்லுவாரு, நான் என் சுயமாய் நான் பேசல, நான் என் சுயமாய் ஒன்று செய்யல, பிதா சொன்னபடியே பேசுகிறேன், பிதா காண்பித்தபடியே எதை பார்க்கிறேனோ அதை செய்கிறேன்னு சொல்லி இயேசு சொல்றதுடைய அர்த்தம் என்ன தெரியுமா? அவர் வேறு யாரும் அல்ல, மோசேயினிடத்துல தன்னை யார் என்று ஒருவர் வெளிப்படுத்தினாரோ அந்த பேசினவரை, காணக்கூடாதவரை அவன் கேட்டான், ஆண்டவரே எங்கள் மத்தியில் எழுந்தருளும், அப்பதான் நாங்க பிழைக்க முடியும் என்று கேட்டான் இல்லையா ரட்சிப்பை குறித்து. அவர் ஒரு மனிதனாய் வெளிப்பட்டு அவர்களிடத்துல பேசும்பொழுது பாத்தீங்கன்னா இந்த வார்த்தையை நீங்க புரிந்து கொள்ள முடியும். என் நாமத்தினாலே சொல்ற, தொடர்ந்து பதினெட்டு வாசிக்கிற, உன்னை போல ஒரு தீர்க்கதரிசியை அவர்களுக்காய் சகோதரன் எழும்ப பண்ணி என் வார்த்தைகளை அவர் வாயில் அருளுவேன், நான் அவருக்கு கற்பிப்பதையெல்லாம் அவர்களுக்கு சொல்லுவார். உட்கார்ந்து ட்ரைனிங் கொடுத்து கற்றுக் கொடுத்தார் என்று சொல்லி அர்த்தம் அல்ல. அவர் பேசுகிற வார்த்தை வேறொருவருடைய வார்த்தை அல்ல, தேவனுடைய வார்த்தை. அதாவது தேவன் மனிதனாய் வெளிப்பட்டு பேசுகிற வார்த்தை என்று சொன்னால் அவர் கற்பித்தபடியெல்லாம் பேசுறேன், அவர் சொன்னபடியெல்லாம் செய்கிறேன் என்று சொல்லுகிறவருடைய அர்த்தத்தை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். என் நாமத்தினாலே அவர் சொல்லும் என் வார்த்தைகளுக்கு செவி கொடாதவன். என்ன நாமத்துல பேசுவார் தெரியுமா? இயேசு என்ன நாமத்துல பேசுவார்னு நினைக்கிறீங்க? தேவனுடைய நாமத்துல பேசுவார். அப்ப தேவன் யாருடைய நாமத்துல பேசுவாரு? தேவனுடைய நாமத்துல தான் பேசுவார். அதனாலதான் இயேசு சொன்னார், நான் என் பிதாவின் நாமத்தினாலே வந்திருந்தும் நீங்கள் என்னை ஏற்றுக்கொள்ளவில்லை.
வேறொருவன் தன் சுய நாமத்தினாலே வருவான், அவனை ஏற்றுக்கொள்வீர்கள் என்று சொல்லி அவர் சொன்ன வார்த்தை தீர்க்க தரிசன வார்த்தை, அது நிறைவேறி கொண்டிருக்கிறது என்பதுதான் உண்மை. அநேகர் வந்து பாத்தீங்க அப்படின்னு சொன்னா வேறொரு இயேசுவை அவர்கள் மெய்யான இயேசு என்று ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள் என்பதுதான் உண்மை. அப்ப மெய்யான இயேசு யார் தெரியுமா? பிதாவின் நாமத்திலே வாழ்ந்தவர். இந்த வசனம் சொல்லுகிறது, அவர் என் நாமத்தினாலே சொல்லும் என் வார்த்தைகளை செவிகொடாதவன் எவனோ அவனை நான் விசாரிப்பேன் என்று சொல்லி சொல்லுகிறார். இயேசுவினுடைய சாட்சியை பாருங்களேன். இயேசு இந்த வார்த்தையை குறித்து ஒரு சாட்சி சொல்லுவார். யோவான் ஐந்தாம் அதிகாரம் நாற்பத்தி ஆறாவது வசனத்துல அவர்கள் இந்த மனிதனாகிய இந்த இயேசுவை இவரை யாரோ என்று சொல்லி அவர்கள் தள்ளும் பொழுது, ஏற்றுக்கொள்ளாத பொழுது அவரிடத்துல அவர் பேசுகிறார். ஐந்து நாற்பத்தி ஆறுல, நீங்கள் மோசேயை விசுவாசித்தீர்களானால், மோசே வந்து மிகவும் பாத்தீங்கன்னா கனம் பொருந்தினவனாய் அந்த நாள்ல இஸ்ரவேலர்கள் மத்தியில அவன் காணப்படுறான். இன்றைக்கு கூட ஆபிரகாம், மோசே எல்லாம் பாத்தீங்கன்னா மிகவும் கனம் பொருந்தினதானவர்கள், அவருடைய முற்பிதாக்கள். அவர் ரொம்ப மதிப்பு கொடுப்பாங்க, இயேசுவுக்கு கொடுக்க மாட்டாங்க. பாருங்க, இயேசு சொல்றாரு, நீங்கள் மோசேயை விசுவாசித்தீர்களானால் என்னையும் விசுவாசிப்பீர்கள் என்று சொல்லி இயேசு என்ன பண்றாரு, ஒரு மனிதனாய் நின்று கொண்டு பேசுகிறார். அவன் என்னை குறித்து எழுதியிருக்கிறானே. கொஞ்சம் அப்படியே மேல போய் நான் சொன்னதெல்லாம் நீங்க கொஞ்சம் ரிகலெக்ட் பண்ணி பாருங்க. அவன் சொன்னபடியே என்ன சொன்னா, என்னை போல ஒரு தீர்க்கதரிசி எழுப்புவார். ஏன் அப்படி சொன்னா? ஆண்டவரிடத்துல அப்படி விண்ணப்பம் பண்ணினான். மாத்திரமல்ல, ஜனங்கள் சொன்னாங்க, நான் உங்க சத்தத்தை கேட்க இஷ்டம் இல்லை அப்படின்னு சொல்லி அவர்கள் சொன்னபடினால மோசே எங்கள்கிட்ட பேசட்டும்னு சொன்னாங்க. அவன் சொன்னான், ஆண்டவர் சொன்னாரு அவனிடத்துல, அவன் ஜனங்களிடத்துல சொன்னான், என்னை போல ஒரு தீர்க்கதரிசியை எழுப்புவார், அவருக்கு செவி கொடுங்க. அது வேற யாரும் அல்ல, அது அதே மோசே அல்ல. அவனிடத்துல தன்னை வெளிப்படுத்தி தன்னுடைய தன்மைகளை குறித்தெல்லாம் பேசின அந்த தேவாதி தேவன் அவ்வளவா இந்த ஜனங்களிடத்துல அன்பு கூர்ந்து அவர்களை ரட்சிக்கும்படியாய் அவர்கள் மத்தியிலே ஒரு மனிதனாக அவர் இறங்கினார். அதனால்தான் இயேசு சொல்றாரு, அவன் என்னை குறித்து எழுதியிருக்கிறானே. அவ்வளவு தெளிவாய் வந்து பாத்தீங்கன்னா இயேசுவை குறித்து அந்த வருகிறதான அந்த இயேசு தேவாதி தேவன், எனக்கு தன்னை வெளிப்படுத்தினவர், என்னோடு கூட பேசினவர், அக்கினியா அவர்களோடு கூட பேசினவர், அவர் சத்தத்தை கேட்க மாட்டோம்னு சொன்னீங்களே அவர்தான் என்று சொல்லி என்ன பண்ணியிருந்தான், மோசே எழுதி வைத்திருந்தான். இந்த ஜனங்க மோசேயும் நம்பல. அவர் கீழே இறங்கி வந்த பொழுது அந்த தேவாதி தேவனையும் அவர்கள் நம்பல. அதை சுட்டி காண்பித்து பேசுகிறார், நீங்கள் மோசேயை நம்பினீர்கள் என்றால், விசுவாசித்தீர்கள் என்று சொன்னால் என்ன விசுவாசிப்பீங்க, என்னை குறித்து எழுதினவன் அவன் என்று சொல்லி இயேசு பேசுகிறத நான் சுட்டி காண்பிக்க விரும்புகிறேன்.